அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு குறித்து தினம் தினம் புது புது செய்திகளும் தகவல்களும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த சில தினங்களாகவே ஞானசேகரன் பற்றி வெளியாகி வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அவனுடைய குற்ற பின்னணி ரொம்ப மோசமான ஒரு பின்னணியாக இருக்கிறது. ஏற்கனவே மூன்று முறை அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. இப்போது நான்காவது முறை அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஞானசேகரன் வழிப்பறி, திருட்டு, ஆள்கடத்தல் என்று சொல்லி இது போன்ற குற்ற சம்பவங்களிலெல்லாம் ஈடுபட்டு நிறைய பணம் திருடி இருக்கிறான். அப்போ இந்த பணம் எல்லாம் எங்கே சென்றது, இந்த பணத்தை எல்லாம் என்ன செய்திருக்கிறான், இவனுடைய சொத்துக்கள் எல்லாம் எப்படி வந்தது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருந்தது. ஏற்கனவே ஞானசேகரனிடம் விசாரணை நடத்தினால் அவனிடமிருந்து குறைந்தபட்சம் ஒரு இருநூற்றி ஐம்பது சவர நகையாவது கைப்பற்றப்படலாம் என்கிற தகவல்களும் வெளியாகி இருந்தது. அப்போ சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்ணுறாங்கன்னா, வருவாய்த்துறை, மாநகராட்சி, பத்திரப்பதிவுத்துறை இந்த மூன்று துறைகளுக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ஞானசேகரனுடைய சொத்து விவரங்கள் பற்றிய தகவல்கள் எல்லாம் எங்களுக்கு தேவை, அந்த தகவல்களை தாருங்கள் என்று சொல்லி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதை தொடர்ந்து வருமான வரித்துறை என்ன செய்கிறாங்கன்னா, ஞானசேகரனுடைய இல்லம் இருக்கிறது இல்லையா, அந்த பகுதியை அளவீடு செய்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே போய் அது குறித்த ஆவணங்கள் எல்லாம் அவங்க வந்து ஆய்வு செய்து பார்க்கிறப்போ ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னவென்றால், ஞானசேகரனுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலம் இருக்கிறது இல்லையா, அந்த நிலம் ஞானசேகரனுக்கு சொந்தமான நிலமே இல்லை, அது கோவிலுக்கு சொந்தமான நிலம். கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் ஞானசேகரன் வீடு கட்டி சொகுசாக வாழ்ந்து வந்திருக்கிறான் என்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இத்தனை குற்ற பின்னணிகள் இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு எப்படி கோவில் நிலம் கிடைத்தது, அந்த நிலத்தில் எப்படி இவன் வீடு கட்டுவான்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் ஞானசேகரன் அங்கே வீடு கட்டி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இப்போ சில இடங்களில் இது போன்ற கோவில் நிலங்களாக இருக்கட்டும், இல்லை அரசு புறம்போக்கு நிலங்களிலாக இருக்கட்டும், ரெண்டு தலைமுறை மூன்று தலைமுறைகளாக இருப்பார்கள் மக்கள். அது நிறைய செய்திகள் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்றப்படக்கூடிய செய்திகள் அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் நிலத்தில் போய் இவன் வந்து வீடு கட்டியிருக்கிறான் என்றால் இது கூடுதல் சந்தேகத்தை நமக்கு எழுப்புகிறது. யாருடைய பின்புலத்தில் இவன் இதை செய்தான் என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. கோயில் நிலத்தில் போய் அவன் வந்து துணிச்சலோடு ஒரு ரெண்டு அடுக்கு மாடி வீடை வந்து அவன் வந்து கட்ட முடியும் என்றால் சாதாரணமான ஒரு நபரால் அதை செய்ய முடியாது. அப்போ ஞானசேகரனுக்கு பின்புலத்தில் இருந்து இதை செய்து கொடுத்தது யார் என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. இந்த ஐந்து ஆண்டுகளில் இவன் சொத்து வரி கட்டினானா, குடிநீர் கட்டணம் கட்டினானா, மின்சார கட்டணம் கட்டினானா, எப்படி கட்டினான்? அப்போ இந்த ஐந்தாண்டு காலமாக ஆக்கிரமிப்பில் ஒருவன் இருக்கிறான், அதை கூட கண்டுபிடிக்க முடியலையா இந்த நிர்வாகத்தால்?
அப்போ என்ன நிர்வாகம் நடக்கிறது இங்கே, என்ன ஆட்சி நடக்கிறதுங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுகிறதா இல்லையா? இது கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கிறது. இருபதாம் ரெண்டாயிரத்தி இருபது அதிமுக ஆட்சி இருந்தபோது கட்டியிருக்கிறார். அதை தொடர்ந்து திமுக ஆட்சி வந்தது. இப்போ ரெண்டு பேருமே இதை கண்டுபிடிக்கலை அப்படின்னா அப்போ இங்கே இந்த நிர்வாகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு கேள்வியும் சந்தேகம் நமக்கு எழுகிறது. அது ஒரு புறம் இருக்க, அதை விட கூடுதலாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, யாருடைய பின்புலத்தில் இவன் இதை செய்தான்? ஏற்கனவே ஞானசேகரன் ஒரு சாரிடம் பேசியதாக வெளியான அந்த தகவல் எல்லாம் இன்னமும் ஒரு பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்து வருகிறது. யார் அந்த சார் என்கிற முழக்கங்கள் இன்னமும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்வியாக இருந்துதான் வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஞானசேகரனுடைய குற்ற பின்னணிகள் ஒவ்வொன்றாக வெளியே வருகிற போது அவனுடைய இந்த குற்ற குற்ற பின்னணிகள் எல்லாமே நீங்கள் பார்க்கிறப்போ ஒரு சாதாரணமாக எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு நபரால் இவ்வளவு பெரிய ஒரு மோசடியிலெல்லாம் ஈடுபட முடியாது. ஏதோ ஒரு பெரிய ஒரு பின்புலம் இவனுக்கு இருக்கிறது. அந்த பின்புலம் யார்? அதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இவன் வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு ரோட்டோரத்தில் ஒரு பிரியாணி கடையை போட்டுட்டு இருந்த ஒரு நபர் என்றால் கூட நமக்கு இவ்வளவு சந்தேகங்கள் வந்திருக்கு. அதனால் வெளியே ஒரு பிரியாணி கடை, சாதாரண ஒரு பிரியாணி கடை நடத்தக்கூடிய ஒரு நபராக தன்னை அடையாளம் காட்டிவிட்டு உள்ளுக்குள்ளாடி எவ்வளவு மோசடிகளை செஞ்சிருக்கிறான்னு பாருங்களேன். எவ்வளவு மோசடிகள்! அப்பாவி மக்களுடைய குடியிருப்புகளை எல்லாம் நீதிமன்றத்தில் போய் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அரசு உத்தரவு வாங்கி அதை வந்து அந்த மக்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். சாமானிய மக்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய சட்டம் எல்லாம் வேலை செய்யுமா? உங்களுடைய நீ நீதியும் நேர்மையும் வேலை செய்யுமா? இது போன்ற ஞானசேகரன் மீதெல்லாம் வேலை செய்யாதா அரசுக்கு? இவனை போன்றவர்களை தான் அங்கே அப்புறப்படுத்தியிருக்க வேண்டும். அப்பாவி மக்கள் காலம் காலமாக அரசு நிலங்களில் இருப்பார்கள், அவர்களெல்லாம் அப்புறப்படுத்தி படுத்துறது, இது போன்ற அக்யூஸ்டுகளை எல்லாம் பாதுகாக்கிறது. இப்போ ஞானசேகரன் இந்த வழக்கில் சிக்கி அவன் அவனை பற்றிய தகவல்கள் வெளியானதற்கு பிறகுதான் இது எல்லாமே வருது, இந்த தகவல்கள் எல்லாமே. அப்போ அவன் ஒருவேளை ஞானசேகரன் இந்த வழக்கில் சிக்காமல் இருந்திருந்தான் என்றால் இந்த தகவல்கள் எதுவுமே வெளியே வந்து வந்திருக்காது. இப்போ இது வந்து இவனுடைய பின்னணி கூடுதலாக விசாரிக்கப்பட வேண்டும். யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதிலில் கூடுதலாக பல தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த ரீதியில் விசாரணைகள் கூடுதலாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. இவன் எல்லாம் தப்பிக்கவே கூடாது. இதுவரை வந்ததில் தான் இவ்வளவு தகவல்கள் இருக்கிறது. இனி சிறப்பு புலனாய்வு குழு இவனை வந்து கஸ்டடியில் எடுப்பாங்க. எடுத்து விசாரிக்கிற போதுதான் இவன் கூடுதலாக என்னென்ன குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறான் என்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாகும். அவன் வந்து ஏற்கனவே போதைப் பொருட்கள் எல்லாம் அடிமையானவன் என்கிற தகவல் எல்லாம் வருது. அப்படி என்றால் போதைப் பொருள் புழக்கம் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய செய்தி எல்லோருக்குமே தெரியும். ஏற்கனவே நீதிமன்றங்கள் கூட அதை கடுமையாக எச்சரித்தது, கடுமையாக கண்டித்திருந்தது. தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய அந்த போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகமாவதை குறித்து. அப்போ இந்த போதைப் பொருள் புழக்கத்திலும் ஞானசேகரனுக்கு சம்பந்தம் இருக்குமா, அந்த தொழிலிலும் இவன் ஈடுபட்டிருப்பானா என்கிற கேள்விகள் எழுகிறது. ஏன்னா இவன் செய்யாத குற்றமே இல்லை, எல்லா குற்றச் செயலிலும் ஈடுபட்டிருக்கிறான். அந்த மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் இவன் ஈடுபடுகிற போது கூட, அதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு இடத்தில் இவன் போய் ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்ததாக தகவல்கள் இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு வந்து கூடுதலாக இனி சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணைக்கு பிறகுதான் அது பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எல்லாமே நமக்கு வெளியாகும். அதனால் ஞானசேகரனுடைய இந்த செய்திகள் எல்லாமே உண்மையிலே நமக்கு வந்து சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது. இவ்வளவு குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபரை தான் காவல்துறை அன்றைக்கு முதல்ல வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு உடனே விடுறாங்க. அந்த காவல்துறையுடைய அந்த நடவடிக்கை இருக்கிறது இல்லையா, அந்த அதுவே நமக்கு பெரிய கேள்வி எழுப்புகிறது. அவன் சம்பந்தப்படாத வழக்கே இல்லைங்க. ஏற்கனவே மூன்று முறை குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறதுங்க இவன் மேலே. இந்த மாணவி வழக்கில் கைது செய்யப்படுகிறான். உடனே அவனை விட்டுட்டாங்க. உடனடியாக அவன் விடுவிக்கப்படுகிறான். எப்படி விடுவிக்கப்பட்டான்? அந்த கேள்விக்கான பதில் இதுவரை வராமலே இருக்கிறது. எப்படி விடுவிக்கப்பட்டான், யாரால் விடுவிக்கப்பட்டான், ஏன் விடுவிக்கப்பட்டான்? அது அவனுடைய அலைபேசியில் வந்து அந்த காணொலி எதுவுமே இல்லையா, அதனால் வெளியே விட்டோம் என்கிற தகவல்கள் வெளிவருது. இதெல்லாம் பார்க்கிற போது நமக்கு நம்முடைய சந்தேகங்களும் நம்முடைய கேள்விகளும் கூடுதலாக அதிகரிக்கிறது. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து போராட்டம் நடத்தக்கூடிய கட்சியினரை கைது செய்வதில், தடுத்து நிறுத்துவதில் அதீத தீவிரம் காட்டக்கூடிய காவல்துறை இதுபோன்று பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவமே நடந்திருக்காது. இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. பார்ப்போம், அடுத்தடுத்து இந்த ஞானசேகரனுடைய பின்னணி குறித்து என்னென்ன அதிர்ச்சி தகவல்கள் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.